الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون وما قد كان. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டிவிட்டால் அவன் பாக்கியமடைந்தவன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டாமல் விட்டுவிட்டால் அவன் நஷ்டமடைந்தவன். சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் நேர்வழியை கேட்கின்றோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக, நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம், எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ நியமத்து செய்தாயோ அவர்களுடைய வழியில் நடத்துவாயாக. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், உனது கோபத்துக்குள்ளானவர்களுடைய வழியும் அல்ல, வழி தவறியவர்களுடைய வழியும் அல்ல, உனது நியமத்தை பெற்றவர்களுடைய வழியிலே எங்களை நடத்துவாயாக என்று அல்லாஹுவிடத்திலே நேர்வழியை கேட்கின்றோம். அல்லாஹுடைய நியமத்தை பெற்றவர்கள் யார் என்பதை பற்றி இன்னும் ஒரு ஆயத்திலே சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாய் வஸ்ஸாலிஹீன். நபிமார்கள், சித்தீகீங்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீங்கள் இவர்கள் அல்லாஹுடைய நியமத்தை பெற்றவர்கள் என்பதாக இந்த ஆயத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நியமத்தை பெற்றவர்கள் அவர்களுடைய வழிதான் நேரான வழி. அந்த வழியை பின்பற்றி நடக்கக்கூடிய மனிதன் நேர்வழியிலே இருக்கின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டிவிட்டால் அவன் நேர்வழியிலே இருக்கின்றான். நேர்வழி காட்டாமல் விட்டுவிட்டால் அவனை நேர்வழி காட்டக்கூடிய ஒரு அதிகாரியை கூட கண்டுகொள்ள முடியாது. மை யஹ்தில்லாஹு வஹுல் முஹ்தத் வ மை யுத்லில் ஃபலன் தஜித லஹு வலிய்யன் முர்ஷிதா என்று இன்னும் ஒரு ஆயத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு நேர்வழி காட்டிவிட்டானோ அவன் நேர்வழியில் இருக்கின்றான். அவனை நேர்வழி காட்டாமல் அப்படியே விட்டுவிட்டால் அவனுக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒரு முர்ஷிதை, நேர்வழி காட்டக்கூடிய ஒரு அதிகாரியை நீங்கள் கண்டுகொள்ள மாட்டீங்க என்பதாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகின்றான். எனவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த பெரும் பாக்கியம், அல்லாஹுடைய நேசர்களாகிய காதிரியத்து நபவியா தரீக்காவினுடைய மஷாயிகுமார்களை எங்களுக்கு தந்து, புனிதமான காதிரியத்து நபவியா தரீக்காவை எங்களுக்கு தந்து, அந்த மஷாயிகுமார்கள் அழகான முறையில் எங்களுக்கு நேர்வழி காட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய வழிபாட்டிலே நாம் வாழ்ந்து ஜெயம் பெறுவோமாக. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.